ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் நாம் நடுநிலைமை, திருக்குறள் இருக்க நடுநிலைமை அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நடுநிலைமை சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா, நடுநிலைமைனா வந்து பயஸ்டாக இருக்கக்கூடாது, ஒரு பக்க சார்பாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து நீதிமன்றத்தில் எப்படி வந்து நடுநிலைமையாக இருந்து வந்து நீதி வழங்குறாங்களோ அந்த மாதிரி நாம் வந்து நடுநிலைமையாக இருக்கணும். எப்படிலாம் இருக்கணும், இருந்தால் வந்து நமக்கு என்ன வந்து பயன் கிடைக்கும், இல்லாமல் இருந்தால் என்ன வந்து அழிவு கிடைக்கும் அப்படின்ற அதிகாரம் அப்படின்ற பற்றி சொல்கிற அதிகாரம் தான் இந்த நடுநிலைமை அதிகாரம். 10 குறள் இருக்குது. அதுக்கான விலாவரி விளக்கம் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இதுக்கான ONELINER PDF வந்து நம்ம Telegram Channel இல் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு 12 அதிகாரம் வந்து நடத்திருக்கோம். tnpscgroup4ல் கேட்குற 12 அதிகாரத்தை பற்றி நடத்திருக்கோம். அதுக்கான ONELINER PDF நம்ம Telegram Channel இல் இருக்குது. அதுக்கான வீடியோ பதிவு, அந்த நடத்துறதுக்கான வீடியோ பதிவு நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு குறள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். பால்பட்டு ஒழுகப் பெறின். ஓகேவா? பகைவர், நண்பர், அயலோர் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்கக்கூடாது, ஒருதலை சார்பாக இருக்கக்கூடாது. நன்மை தரக்கூடிய நடுநிலைமை என்னும் தகுதியாகும். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருக்கிறது தான் வந்து நடுநிலைமை என்னும் தகுதி. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒரு தீர்ப்பு சொல்கிறீங்க, அது வந்து நீங்கள் நடுநிலைமையாக சொல்லணும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு மாதிரி தீர்ப்பு, உங்கள் பகைவராக இருந்தால் ஒரு தீர்ப்பு, அப்படி சொல்லக்கூடாது. சொல்லாமல் நடுநிலைமையாக இருந்து தீர்ப்பு சொல்லணும். எது நியாயம், எது தர்மம், அதை வந்து கரெக்டாக சொன்னீங்கன்னா அதான் வந்து நடுநிலைமை பண்பாகும். தகுதி என ஒன்று, தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். ஓகே, செகண்ட் குறள் போகலாம். செகண்ட் குறள் பாருங்க. செப்பம் உடையவனாக்கில் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. எச்சத்திற்கே மாப்புடைப்பு. ஓகேவா? நடுநிலைமையாக இருக்கவனுடைய செல்வத்திற்கு வந்து அழிவு கிடையாது. ஓகேவா? அது வந்து வழி வழி தலைமுறையினருக்கும் பயன்பற்றதாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் நடுநிலைமையாக இருந்து சேர்த்து வைக்கிற செல்வம் வந்து அழியவே அழியாதாமா, அது வந்து உங்களோட வழி வழி தலைமுறைக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து இந்த குறள் சொல்லுது. ரீட் பண்ணி பாருங்கள். செப்பம் உடையவன் ஆக்கில் சிதைவின்றி எச்சத்திற்குனா வந்து சந்ததியினருக்கு, எச்சத்திற்கு மாப்புடைத்து, எச்சத்திற்கும் பாதுகாப்பாய் பயனளிப்பதாக இருக்கும். நெக்ஸ்ட் குறள் போகலாம். நெக்ஸ்ட் குறள் பாருங்க. நன்றேதெனினும் நடுவிகந்து ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அன்றே ஒழிய விடல். அன்றே ஒழிய விடல். ஓகேவா? நடுநிலைமை தவறுதலால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுநிலைமைத்தன்மையாக கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு நன்மை நடுநிலைமை தவறிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பயன் கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சு இருந்தாலும் கூட நீங்கள் வந்து அது தவறாமல் இருக்கணும். நடுநிலைமை தவறாக இருக்க வேண்டும். அதான் வந்து நடுநிலைமைக்கான சிறந்த பண்பாகும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு. பாருங்க, நடுநிலைமை தவறுதலால் ஏற்படக்கூடிய பயன் நன்மை தரக்கூடியதாகவே இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு விட்டு, அந்த பயன்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு கைவிட்டு விட்டு நடுநிலைமைத்தான் கடைபிடிக்க வேண்டும். நடுநிலைமையைத்தான் நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஃபோர்த்து குறள் பார்க்கலாம். ஃபோர்த்து குறள், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஓகேவா? ஒருவர் நேர்மையானவர் அல்லது நெறி தவறியவர் அப்படின்னு வந்து எப்படி சொல்ல முடியும்னா, அவர் இறந்த பின் அவருக்கு எஞ்சியுள்ள, அவருக்கு பின் அவர் இறந்த பின் அவருக்கு எஞ்சியுள்ள புகழ் சொல் அப்புறம் வந்து பழி சொல்லை கொண்டு நிர்ணயிக்கப்படும். ஓகேவா? நீங்கள் வந்து நடுநிலைமையான ஆளா இல்லை வந்து நெறி தவறிய ஆளான்னு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா வந்து நீங்கள் இறந்த பின் உங்களோட புகழ் சொல் பழி சொல் ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்லுவாங்க. அவ்வளோதான் வந்து நிர்ணயிக்கப்படும். அதான் வந்து தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஓகே, ஃபிஃப்த்து குறள் பார்க்கலாம். ஃபிஃப்த்து குறள் பார்த்தோம்னா, கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. ஆமாம், எல்லாத்துக்குமே வந்து இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும். அதான் வந்து உலக இயற்கை. ஆனால் இந்த இன்பம் இருக்கும்போதும் துன்பம் இருக்கும்போதும் இந்த ரெண்டு நிலைமையிலும் நடுநிலைமையாக இருக்கோமா, அதான் வந்து பெரியோருக்கு அழகு. நடுநிலைமையாக இருக்க வேண்டும். இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எந்த நிலையிலும் நடுநிலையாக இருப்பது வந்து பெரியோருக்கு அழகாகும். ஓகே, சிக்ஸ்த்து குறள் போவோம். கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரியி அல்ல செயின். நடுவொரியி அல்ல செயின். ஓகேவா? நடுநிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒருவன் நினைப்பு ஒருவனுக்கு வந்துவிடுமானால் அவன் கெட்டொழிய போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். நீங்கள் வந்து நடுநிலைமை தவறி செயல்பட போகிறீங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு நினப்பு வந்துருச்சு, செயல்படலாம் அப்படின்ற ஒரு நினப்பு வந்துச்சுன்னா நீங்கள் கெட்டழிய போகிறீங்க அப்படின்றது உங்களுக்கே தோண வேண்டும். ஓகேவா? உங்களுக்கே தோண வேண்டும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறார். தான் கெடுவல் யான் என்பது அறிகன், கெடுவல் யான் என்பது அறிகன் நெஞ்சம் நடுவொரியி அல்ல செயின். நடுவொரியி அல்ல செயின். குறள் பொருள் படிச்சுட்டு குறள் படிங்க, ரொம்ப ரொம்ப எளிதாக புரியும். ஓகே, நெக்ஸ்ட் எயித்து குறள் போவோமா? செவன்த்து குறள், சாரி செவன்த்து குறள் பார்ப்போம். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றின் கண் தாங்கியான் தாழ்வு. நடுநிலைமை தவறாமல், ஓகே, நடுநிலைமை தவறாமல் அறவழியில் வந்து நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு வந்து செல்வம் குவியாமல் கூட இருக்கலாம், வறுமை நிலையாக கூட உங்களுக்கு வந்து இருக்கலாம். ஆனால் வந்து உங்களை வந்து இந்த உலகம் வந்து போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது. புரியுதுங்களா? நீங்கள் வந்து நடுநிலைமையாக இருந்து செல்வத்தை இழந்தாலும் வறுமையினாக இருந்தாலும் இந்த உலகம் வந்து உங்களை வந்து போற்றுமே தவிர தாழ்வாக பேசாது, தாழ்வாக பேசாது. அதான் இந்த குறளோட மீனிங். ஓகே, ரீட் பண்ணி பாருங்கள். கெடுவாக வையாது உலகம் நடுவாக, கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றின் கண் தாங்கியான் தாழ்வு, நன்றின் கண் தாங்கியான் தாழ்வு. ஓகே, நெக்ஸ்ட் குறள் போவோமா? எயித்து குறள் போகலாம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி, கோடாமை சான்றோர் கனி. ஓகேவா? ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமாக தராசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுநிலைமை என்பதற்கு அழகாகும். ஓகேவா? ஒரு பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாமல் தராசு முள் எப்படி ரெண்டு பக்கம் வெயிட் சரியாக இருந்தால் நேராக இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் வந்து நேராக நின்று நியாயம் கூறுவது வந்து உண்மையான நடுநிலைமைக்கு சான்றாகும் அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அதான் சமன் செய்து சீர்தூக்கின் கோல் போல், சமன் செய்து சீர்தூக்கின் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. இப்போ வந்து நைன்த்து குறள் பார்ப்போம். சொற்கோட்டம் இல்லாத செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின், உட்கோட்டம் இன்மை பெறின். ஓகே, ஒருவருக்கு நேர்மையும் நெஞ்சுறுதியும் இருந்தால் அவர் சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர் தான் நடுநிலைமை. உங்களுக்கு வந்து நேர்மையும் நெஞ்சுறுதியும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்வது வந்து நீங்கள் சொல்கிறதுல வந்து நீதியும் நியாயமும் இருக்கும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. குறள் ரீட் பண்ணி பாருங்கள். சொற்கோட்டம் இல்லது செப்பம், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின், உட்கோட்டம் இன்மை பெறின். அவ்வளோதான் இந்த குறள். 10th குறள் பார்ப்போம். 10th குறள் பார்த்தோம்னா, வாணிகம் செய்வருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். ஓகே, பிறர் பொருளாக இருந்தாலும் அதனை தன் பொருள் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும். ஆமாப்பா, வேற ஒருத்தவங்க பொருளை வாங்கிட்டு வந்து நீங்கள் வாணிகம் பண்ணாலும் அதை வந்து நீங்கள் உங்களோட பொருள் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து உண்மையாக வந்து வாணிகம் பண்ணுறது வந்து வணிக நெறியாகும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறார். தான் வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். பிற பொருளாகவே இருந்தாலும் அதனை தன் பொருளாக கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்வது வந்து வணிக நெறி அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த வீடியோ பதிவில் நாம் நடுநிலைமையோட அதிகாரம், நடுநிலைமை அதிகாரத்தோட 10 குறளோட குறள் ப்ளஸ் பொருள் எல்லாமே பார்த்தோம். புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரியலன்னா திருப்பி ஒரு தடவை நீங்கள் வந்து ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த நான் நடத்துனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கான ONELINER PDF, இந்த பிடிஎஃப், சொல் பொருள் பிடிஎஃப் எல்லாமே நம்ம Telegram Channel இல் வந்து கீழே இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நாம் நடத்தின எல்லா அதிகாரத்தோட வீடியோவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் வந்து அதையும் செக் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.